ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரனில் இருக்கிற வெட்டிங் ஜுவல்லரி கலெக்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவ்வளோ கலெக்ஷன், அவ்வளோ மாடல்ஸில் வந்துட்டு வெட்டிங்க்கு வேர் பண்ணுற மாதிரி நிறைய நகைங்கள் வந்து கவரிங் செட்டு வந்து வச்சுருந்தாங்க. பாருங்கள், சோக்கர்லேருந்து அட்டிகை, நெக்லஸ்ஸு, ஆரம், லாங் ஆரம், அதை விட லாங் ஆரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அப்படியே செட்டு செட்டாக செட்டு செட்டாக நிறைய வச்சுருந்தாங்க. அவ்வளோ டிசைன் இருந்தது. ஒரு பீஸ் வேணும்னாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாம், இல்லை அப்படியே செட்டோட வேணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க. இது ஒரு பீஸே வந்துட்டு ஆயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு நல்லா லாங் ஆரம். இதில் வந்து நல்லா மாங்காய் டிசைனில் ஒயிட் ஸ்டோனு, க்ரீனு, ரெட்டு வர மாதிரி அந்த மாங்காய் ஆரம் வந்து இருந்தது. பட்டு புடவைக்கெல்லாம் வேர் பண்ணும் போது அவ்வளோ சூப்பராக நல்லா அழகாக இருக்குன்னு சொல்லலாம். பாருங்கள், எவ்வளோ டிசைனில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது கூட ஒரு மயில் வச்ச மாதிரி ஒரு டாலர் லாங் ஆரம் நல்லா இருந்தது பார்க்குறது. இது மட்டும் இல்லை, நல்லா ஃபங்க்ஷனுக்கு லெஹங்காக்கெல்லாம் வேர் பண்ணுற அளவுக்கு சோக்கரு, நிறைய செயின் டிசைனு, ஆரம், நெக்லஸ்ஸு, இது மாதிரி தனியாக வந்துட்டு கம்மி ரேட்லேயும் வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபாலேருந்தே இங்கே ஒரு நூற்றி ஐம்பது ரூபாவில் கூட பார்த்தேன்னு நினைக்கிறேன். இந்த காசு மாலை டைப்லாம் வந்துட்டு நூற்றி ஐம்பது ரூபாலேருந்தே வந்து தொண்ணூறுரூபா, நூற்றி இருபது அது மாதிரி ரேட்டிலேருந்தே இருந்தது பார்த்தேன். ஓகே, உங்களுக்கு அது மாதிரி கலெக்ஷனும் வந்து இங்கே நிறையா வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகே, வேணும்னா பார்த்து போய் வாங்கிக்கோங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.